Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்காக ஆறு லட்சம் கோடி அளவிற்கு உள்ளூர் பொருட்களை வாங்கி இந்திய மக்கள் நாட்டுப்பற்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை தேர்ந்தெடுத்திருப்பதை அகில இந்திய வர்த்தகர்களின் கூட்டமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தீபத் திருநாளாம் தீபாவளி இந்தியாவில் கொண்டாடப்படும் பெரிய விழாக்களில் ஒன்று. நரகாசுரனை சத்யபாமாவின் துணையோடு கிருஷ்ணர் வதைத்த தினமாகவும், ராவணனை வீழ்த்திய ராமபிரான் சீதையோடு அயோத்திக்கு திரும்பிய தினமாகவும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தீபாவளி என்றாலே புத்தாடை, இனிப்பு, பட்டாசு என விருப்பப்பட்டதை வாங்கி மக்கள் பண்டிகையை கொண்டாடுவார்கள். அந்த வகையில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை வசிக்கும் மக்கள் புத்தாடை உடுத்தியும் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை உற்றார் உறவினர்களுடன் பகிர்ந்தும் தீபாவளியை கொண்டாடி தீர்த்தார்கள். புத்தாடைகள், பட்டாசுகள், இனிப்புகள் மட்டுமின்றி தங்க வைர நகைகள், கார்கள், பைக்குகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் மக்கள் வாங்கி குவித்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு தீபாவளி விற்பனை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடியை தொட்டு புதிய சாதனை படைத்திருக்கிறது. எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கிறார்கள். அகில இந்திய வர்த்தகர்களின் கூட்டமைப்பு இதை உறுதி செய்திருக்கிறது. புள்ளி விவரங்களின்படி மொத்த வர்த்தகத்தை பொறுத்தவரை ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு பொருட்கள் வாங்கப்பட்டு இருக்கின்றன. அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் சேவைகள் மூலம் பொருட்கள் வாங்கப்பட்டு இருக்கின்றன. இந்திய வர்த்தக வரலாற்றில் தீபாவளியின் பொது உச்சபட்ச வணிகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிவாகியிருக்கிறது. C A I T ஆராய்ச்சி மற்றும் வர்த்தக மேம்பாட்டு சங்கம் நாடு முழுவதும் அறுபது முக்கிய விநியோக மையங்களில் மெட்ரோ நகரங்கள், மாநில தலைநகரங்கள் மற்றும் பெரிய மற்றும் சிறிய நகரங்களில் நடத்திய விரிவான ஆய்வை அடிப்படையாக கொண்டு இந்த புள்ளி விவரங்கள் கிடைத்திருக்கிறது. கடந்த ஆண்டு தீபாவளியின் போது நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடிக்கு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டன. இந்த ஆண்டு வர்த்தகம் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் என்ற வகையில் இருபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு கூடுதல் விற்பனையாகி சாதனை படைத்திருக்கிறது. அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இந்திய பொருளாதாரம் தள்ளாட்டம் கண்டுவிடும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனவு கண்டு வந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் வேண்டுகோளை ஏற்று நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் உள்நாட்டு பொருட்களை தீபாவளிக்காக வாங்கி உற்பத்தியாளர்கள், வர்த்தகர்களுக்கு கை கொடுத்திருக்கிறார்கள். ஒற்றுமையே இந்தியாவின் வலிமை. எத்தகைய நிர்பந்தங்களுக்கும் இந்தியர்களை அடிபணிய வைக்க முடியாது. எதையும் இந்திய மக்கள் சாதித்து காட்டுவார்கள் என்பதை தீபாவளி பண்டிகை உலகிற்கே உணர்த்தியிருக்கிறது.